ஐஸ்கிரீம் கடைக்கு ஜிகர்தண்டா. Okay, thanks.
அப்பதான் அப்ப போய் உக்காரலாம்.
Ice cream கடைக்கு வந்திருந்தோம் பாருங்க. இத்தனை வகை இருக்குது. நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஆ வரேன்பா. எது எடுத்தாலும் தொண்ணூறுரூபா. ஐ சூப்பர்.
உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம்?
கொஞ்சம் வழி விடுங்க. என்னம்மா, என்ன ஐஸ்கிரீம் சொல்லு பாப்பா?
சாக்லேட்.
உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் சொல்லிடு.
சாக்லேட்.
சாக்லேட். தம்பி உனக்கு அதே தானே? ஆ, அவங்க அப்பா அம்மா வேறு இதில் விளையாட போயிருக்காங்க. எனக்கு ஜிகர்தண்டா. அம்மா நிழல்ல உட்காருமா. அங்கே போங்க, காலியாக இருக்கு. ஆ போ தம்பி, அவங்க விளையாட போயிருக்காங்க. அது அங்கே காலியாக இருக்கு போங்க. இது வெயில் அடிக்குது வா. இதோ அங்கே கூட, அங்கே பாரு, அங்கே ஒன்று இருக்கும். உட்காரு தம்பி. அவங்க ரெண்டு பேரும் வேற இடத்துல விளையாட போயிருக்காங்க. அப்படியே என்னை கூட்டிகிட்டு வந்து நைஸாக வாங்கிட்டாங்க. ஆ அம்மா அப்படியே என்ன இப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சிடு. கைப்படாது. கை கேட்டுதா? வாங்க வாங்க, எல்லாம் நீங்க எடுக்கிற ஐட்டம் ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம். வாங்க எல்லாரும் ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம்.
மேல கொடுக்காதீங்க, எனக்கு கை கால் நடுங்குது, நடுங்குது.
ஆ நான் வந்து உட்காரு குட்டி கொஞ்சம்.